தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முன்பொரு சமயம் திருக்கைலாயத்தில் உமை அன்னையும் ஈசனாரும் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது குமரக்கடவுளை பாலூட்டி வளர்த்த கார்த்திகை பெண்டிர் 6 பேரும் சிவ சின்னங்கள் விளங்க இறைவனை பணிந்து நின்றனர். அவர்கள் ஈசனாரின் திருவடிகளை வணங்கி, எளியோர்களான எங்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசித்து அருள வேண்டும் என வேண்டினர். இறைவனும், உமையே பராசக்தி மகேஸ்வரி, அனிமா முதலான அஷ்டமா சித்திகளும் பணிப்பெண்டிராக தன்னை சுற்றிலும் குற்றேவல் புரிந்திருக்க அமர்ந்திருப்பவள். நீங்கள் உமையவளை மனதில் இருத்தி தியானித்தால் உங்கள் வினைகளை போக்கி அஷ்டமா சித்திகளையும் அளித்து அருள்வாள் என்று கூறினார். பின்னர் சிவபெருமானே அவர்கள் 6 பேருக்கும் அஷ்டமா சித்திகளை உபதேசித்து அருளினார். ஆனால் அவர்கள் அன்னை உமையை மனதில் இருத்தி தியானிக்காமல் இருந்ததால் இறைவனின் உபதேசங்களை மறந்து போயினர். இறைவன் கடும் கோபம் கொண்டு அவர்கள் 6 பேரும் பட்டமங்கை எனும் ஊரில் உள்ள ஆலமரத்தின் கீழ் கற்பாறைகளாக கிடக்க சாபமிட்டார். இதை கேட்ட 6 பேரும் துயரம் அடைந்து இச்சாபத்திற்கு விமோசனம் எப்பொழுது கிடைக்கும் என கேட்டார்கள். அதற்கு இறைவன் 1000 ஆண்டுகள் கழித்து யானே வந்து உங்களுக்கு பழைய வடிவையும் அஷ்டமா சித்திகளையும் விளக்குவோம் என்று உரைத்தார். 1000 ஆண்டுகள் கடந்தன. இறைவன் ஞான ஆச்சாரிய வடிவம் கொண்டு அவர்கள் முன் தோன்றி அவர்கள் சாபம் நீக்கினார். அவர்களும் சுய உருவை அடைந்து நன்றியுடன் இறைவனின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினர். இறைவன் அஷ்டமா சித்திகளை உபதேசித்து அருளினார். சித்திகள் 8 வகைப்படும். அவை அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்பன. பரமாணுவாய் தங்கும் தன்மையே அனிமா. எங்கும் நிறைந்திருக்கும் பெருமையே மகிமா. பாரமில்லாமல் இருப்பது லகிமா. கனமற்றிருப்பது கரிமா. அனைத்துலகும் சென்று வரும் தன்மை பிராப்தி. வேற்று உடலுள் புகுதல், வான சஞ்சாரம் செய்தல், நினைத்த இடத்தில் நினைத்தவாறு செய்தல், உலகப் பொருள்கள் அனைத்தையும் முக்காலங்களையும் வானுலக பொருள்களையும் தன்னுடலில் உள்ளே உள்ள ஒளியால் விளங்க செய்தல், இருந்த இடத்திலிருந்தே அனைத்தும் அறிதல் ஆகியவை பிரகாமியம். சிவபெருமானுக்கு இணையாக முத்தொழில்களையும் செய்து நவகிரகங்களையும் தன் கட்டளைக்கு இணங்க செய்வது ஈசத்துவம். அனைத்து வகை உயிர்களையும் இந்திராதி திக்பாலர்களையும் தன் வசமாக்குவது வசித்துவம்.
ஈசனை அறிந்த மெய்ஞானியரும் யோகியரும் இச்சித்திகள் எதையும் விரும்ப மாட்டார். இருந்தாலும் இவை யோகியர் பெருமையை உலகுக்கு உணர்த்தும் பாங்கினை கொண்டவை என்றார். இவ்வாறு இறைவன் உபதேசித்ததை கார்த்திகை பெண்டிர் 6 பேரும் உமையவளை மனதில் தியானித்து நன்கு பயின்றனர். பின் அனைவரும் கைலாயம் சென்றனர். திருச்சிற்றம்பலம்.